ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, கிருஷ்ணரின் மரணம் எப்படி நிகழ்ந்தது என்று தெரியுமா?
This video is sponsored by BuyMote E-Shopping application. நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு போனால் சில்ட்ரன்ஸ்க்கு, மென்ஸ்க்கு, விமென்ஸ்க்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப் பிளே ஸ்டோரில் அவைலபிள், ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிள். அண்ட் then இதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்பட்டா பர்ச்சேஸ் பண்ணி என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
பாரத யுத்தம் முடிந்து முப்பத்தி ஆறு வருடங்கள் தான் யாதவ வம்சம் இருந்தது. முப்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு துவாரகையில் கெட்ட சகுனங்கள் தோன்றின. அந்த சமயம் முனிவர்கள் நாரதர், கண்வர், விஸ்வாமித்திரர் அங்கு வந்தனர். சாம்பனின் தலைமையில் யாதவர் ஒருவனுக்கு, அதாவது கிருஷ்ணனின் புதல்வன் சாம்பனுக்கே கர்ப்பிணி வேடமிட்டு வந்த முனிவர்களிடம் அவனுக்கு என்ன குழந்தை பிறக்கும் என்று கேட்டனர். முனிவர்களோ கோபத்தில் இரும்பு உலக்கை பிறக்கும் என்றனர். அத்தோடு கிருஷ்ணன் பலராமனை தவிர மொத்த யாதவ வம்சமும் அழியும் என்று சபித்தனர். அதே போல் சாம்பனுக்கு ஒரு உலக்கையும் பிறந்தது. இதை அவர்கள் அரசனிடம் சொல்ல அவர் அதை தூளாக்கி கடலில் எரியச் சொன்னார். அவர்களும் அவ்வாறே செய்தனர். மக்கள் காந்தாரியின் சாபத்தை நினைவு கூர்ந்தனர். அதாவது கிருஷ்ணரின் வம்சம் முப்பத்தி ஆறு ஆண்டுகளில் அழியும் என்று சபித்தாள் காந்தாரி. போல் தினமும் ஒரு கரும்பூதம் துவாரகையிலிருந்து பெண்களை திருடிச் சென்றன. மேலும் கிருஷ்ணனின் சக்கராயுதமோ கை நழுவி விழ அது மேல் நோக்கி வைகுந்தம் சென்றன. இதை கண்டு வருஷ்ணிகளும் அந்தகர்களும் துவாரகையை விட்டு வேறிடம் சென்றனர். உத்தவர்களும் யாதவர்களை விட்டு பிரிந்தனர். யாதவர்கள் குடிபோதையில் பல தவறுகளை செய்ய ஆரம்பித்தனர். இரும்பு உலக்கையின் துகள்கள் கடற்கரையில் ஒதுங்கி அங்கே கோரை புற்கள் முளைத்தன. அதன் முனைகள் கூராக இருக்க இதை கொண்டு யாதவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொன்றனர். துவாரக ஆட்சி புரிந்த கண்ணன் தெய்வமாக இருந்தாலும் பூலோகத்தில் மானிடராக அவதரித்ததால் அவன் முடிவு என்றுமே தவிர்க்க முடியாத ஒன்று. தன்னுடைய இறுதி காலம் நிறைவுறப் போகிறது என்று அறிந்த பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் ஒரு நாள் ஹிரண்ய நதியினை ஒட்டி அடர்ந்த புதர்கள் நிறைந்த குரா மரத்தடியில் கால்களை நீட்டி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஜரா என்ற ஒரு வேடன் ஒரு காட்டு முயலை துரத்தி கொண்டு வந்தான். அந்த வேளையில் கிருஷ்ணனின் கால்களில் ஒன்று வேடனின் கண்களுக்கு முயல் போலவே தெரிய மறைந்திருந்து அம்பு எய்தான். அந்த அம்பு பகவானின் காலில் குதிங்காலில் பலமாக தைத்தது. ஆ என்ற அலறல் சத்தம் கேட்டு பதறினான் வேடன். ஓடோடி வந்தான். அங்கே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காலில் அம்பு தைக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருப்பதை கண்ட வேடன், பகவானே, உங்கள் பாதம் எனக்கு முயல் போல் தெரிந்ததால் மறைந்திருந்து அம்பு எய்தேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று கதறினான்.
அதற்கு ஸ்ரீகிருஷ்ணனோ, வேடனே வருந்தாதே, நாம் செய்த பாவங்கள் நம்மை பின்தொடர்ந்து வரும். தெரியாமல் செய்த பாவங்களை இந்த பிறவியிலேயே பரிகாரங்களின் மூலம் நிவர்த்தி செய்துவிடலாம். தெரிந்து செய்த பாவங்களை எந்த வழிபாடுகளாலும் நிவர்த்தி செய்ய முடியாது. அதற்கு நானே உதாரணம். திரேதா யுகத்தில் நான் ராமனாக அவதரித்த பொழுது வாலியை மறைந்திருந்து அம்பெய்தி கொன்றேன். அப்பொழுது வாலி, ராமா, உனக்கும் எனக்கும் என்ன பகை? எங்கள் விலங்கினத்தில் ஒரு பெண்ணை கடத்தி செல்வது சகஜம். ஆனால் நீ என்னை தவறாக புரிந்து கொண்டாய். என்னிடம் நேருக்கு நேர் போர் புரிய முடியாது என்பதை அறிந்து மறைந்திருந்து என்னை வீழ்த்தினாய். இதே நிலை உனக்கு என்னால் ஏற்படும். தர்மம் என்று ஒன்றிருந்தால் எத்தனை காலமானாலும் உன்னை மறைந்திருந்து வீழ்த்துவேன் என்று வேதனையுடன் சாபமிட்டான். அந்த சாபம்தான் இன்று பலித்தது. தெய்வமாக இருந்தாலும் சிறிதளவு நெறி தவறினால் துன்பத்தை அனுபவித்தே தீர வேண்டும் என்பது பொதுவான விதியாகும். இதற்கு எந்த விதமான பரிகாரங்களோ யாகங்களோ தான தர்மங்களோ வழிபாடுகளோ கை கொடுக்காது. அதை தான் நான் இப்பொழுது அனுபவிக்கிறேன். வேடனே, நீதான் அந்த வாலி. உன்னுடைய சாபத்தினை நிறைவேற்றி விட்டாய். முன் ஜென்ம நிகழ்வுகள் ஏதும் பூலோகத்தில் பிறந்தவர்களுக்கு நினைவு வராது. அதனால் உனக்கு இது தெரியவில்லை. என் அவதாரம் இன்றுடன் முடிந்தது. நீ நீடூடி வாழ்வாயாக என்று வாழ்த்திவிட்டு உயிர் நீத்தார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன். கிருஷ்ணரின் இறப்பிற்கு பின்பு பலராமன் பாதாளம் சென்றார். பிறகு துவாரகை கடலில் மூழ்கியது. ஸ்ரீ கிருஷ்ணரின் மரணத்திற்கு பின்பு துவாபார யுகம் முடிந்து கலிகாலம் ஆரம்பித்தது. கலிகாலம் எப்படி இருந்தது என்பதை அடுத்த பதிவில் காண்போமா? இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.